வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திருவண்ணாமலையில் உள்ள கலைஞர் திடலில் திமுக இளைஞரணி வடக்கு மண்டல நிர்வாகிகள் சந்திப்பு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய மூன்று நாட்களுக்கு இன்று முதல் நான்கு நாட்கள் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்கிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக சபரிமலை சிறப்பு ரயில்களின் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோட்டில் வருகின்ற பதினெட்டாம் தேதி நடைபெறும் தவெக தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மாவட்ட எஸ்பி அனுமதி வழங்கியுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதம் முதல் வாரத்திற்குள் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னைக்கு குடிநீர் வழங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி உள்ளிட்ட மேற்கண்ட இந்த ஐந்து ஏரிகளில் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் நீர் இருப்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை பனையூரில் விருப்ப மனு விநியோகத்தை அன்புமணி அவர்கள் தொடங்கி வைத்தார். டிசம்பர் மாதத்தில் கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி ஐந்து விமானங்களை இயக்க தயார் என்று அரசிடம் ஏர் இந்தியா நிறுவனம் தகவல் தெரிவித்துள்ளது. புதிய தலைமை தகவல் ஆணையராக ராஜ்குமார் கோயல் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இன்று பதவியேற்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடலோர தமிழகத்தில் இன்று முதல் மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பீகாரில் இளைஞர் நலன், வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, உயர்கல்வி மற்றும் விமான போக்குவரத்து ஆகிய மூன்று புதிய துறைகளை உருவாக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியது. திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ராமநாதபுரம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் புதிய ஊராட்சி ஒன்றியங்கள் உருவாக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் தேர்தல் கூட்டணி தொடர்பாக காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாட்டை உறுதி செய்ய தமிழகம் புதுச்சேரி காங்கிரஸ் முக்கிய நிர்வாகிகளுடன் ராகுல் காந்தி அவர்கள் இன்று ஆலோசனை நடத்துகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் விடுபட்ட தகுதியுள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை கண்டிப்பாக வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். டெல்லியில் காற்றின் தரக்குறியீடு மோசமாக உள்ளதால் கிராப் ஃபோர் என்ற நிலையிலான கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்பட்டுள்ளது. அத்தியாவசியம் அல்லாத சரக்கு வாகனங்கள் நகருக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. வந்தே பாரத் ரயில்களில் இனி உள்ளூர் உணவு வகைகள் வழங்கப்படும் என்றும் எதிர்காலத்தில் படிப்படியாக இது அனைத்து ரயில்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்றும் ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இடமாற்றம் செய்யப்பட்ட நீதிபதி நிஷா பானு அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதிக்குள் கேரள உயர்நீதிமன்றத்தில் பதவியேற்க வேண்டும் என்று ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளார். சந்திரயான் நான்கு மற்றும் ஐந்து திட்டங்களுக்கு ஒன்றிய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது என்று இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
ரேஷன் கடைகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இருபத்தி மூன்று நாட்கள் விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சந்தித்து பேசினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் இரண்டாம் கட்ட மகளிர் உரிமைத் தொகையானது நான்காயிரத்தி நாற்பத்தி ரெண்டு பேருக்கு அமைச்சர்கள் கீதா ஜீவன் மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வழங்கினர். இந்திய காப்பீட்டுத் துறையில் அந்நிய நேரடி முதலீட்டை நூறு சதவீதமாக உயர்த்துவதற்கான மசோதாவிற்கு மத்திய அமைச்சரவை நேற்று ஒப்புதல் வழங்கியுள்ளது. மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தை பூஜ்ய பாபு கிராமின் ரோஸ்கார் யோஜனா என்ற பெயர் மாற்றம் செய்ய ஒன்றிய அரசு திட்டமிட்டுள்ளது. முப்பதாவது கேரள சர்வதேச திரைப்பட விழா தொடங்கியது. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவில் உள்ள பூங்காவில் விநாயக் தாமோதர் சாவர்கரின் சிலை திறக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளிகள் விரும்பிய தேர்வு மையத்தை தேர்ந்தெடுக்க யூபிஎஸ்சி அனுமதி வழங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலம் அமெரிக்க செயற்கைக்கோள் நாளை மறுநாள் ஏவப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்படும் உரிமைத்தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து மேலும் உயரும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். கனமழையின் காரணமாக சேதமடைந்த சாலைகளை சீரமைக்க பதிமூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் இப்பணிகள் விரைவில் தொடங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு நாடாளுமன்ற தாக்குதலில் உயிரிழந்த பாதுகாப்பு படையினருக்கு பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். கொல்கத்தாவில் தனது எழுபது அடி சிலையை கால்பந்து ஜாம்பவான் மெஸ்ஸி அவர்கள் திறந்து வைத்தார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாயாகவும் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஆறு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. மத்திய இடைநிலை கல்வி வாரியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் மாணவர்களின் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் பல முக்கிய மாற்றங்களை செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிய கோப்பை தொடரில் யுஏஇ அணிக்கு எதிரான போட்டியில் வைபவ் சூரியவன்சி அவர்கள் தொண்ணூற்றி ஐந்து பந்துகளில் நூற்றி எழுபத்தி ஓரு ரன்கள் எடுத்தார். சுபமுகூர்த்த தினமான வருகின்ற பதினைந்தாம் தேதி சார் பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் ஒதுக்கீடு செய்ய திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிற்குள் விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப இஸ்ரோ திட்டமிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்றும் இஸ்ரோ தலைவர் நாராயணன் அவர்கள் உறுதியளித்துள்ளார். இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அவர்கள் மீண்டும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க திட்டமிட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பெட்ரோலியத்துறை வழங்கும் ஒரே உரிமத்தின் கீழ் அனைத்து வகையான கனிம எண்ணெய் திட்டங்களையும் செயல்படுத்தும் வகையில் புதிய விதிமுறைகளை அரசிதழில் வெளியிட்டுள்ளது ஒன்றிய அரசு. சபரிமலையில் மண்டல பூஜையை முன்னிட்டு வருகின்ற இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் தரிசனத்திற்கான ஆன்லைன் முன்பதிவு முடிவடைந்தது.
எஸ்ஐஆர் பணிகளை கவனிக்க சிறப்பு மேற்பார்வையாளர்களை தேர்தல் ஆணையம் நியமித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. சென்னை அடையாறிலிருந்து மாமல்லபுரம் வரை டபுள் டெக்கர் பேருந்துக்கான சோதனை ஓட்டம் நடைபெற்றது. டெல்லியில் காற்று மாசை தடுக்க விரிவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்களவையில் ராகுல் காந்தி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவை தொடர்ந்து இந்தியாவின் மீது மெக்சிகோவும் ஐம்பது சதவீத வரி விதிக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் வரைவு வாக்காளர் பட்டியல் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வெளியாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கோவை காந்திபுரம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள செம்மொழி பூங்கா பொதுமக்களின் பார்வைக்காக இன்று முதல் திறக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு உற்பத்தியில் முப்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரோவின் ஆதித்யா எல் ஒன் விண்கலம் சக்தி வாய்ந்த சூரிய புயல்களை கண்டுபிடித்து தரவுகளை அனுப்பியுள்ளது. பிரதமர் அவர்களின் அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டிற்குள் இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய கடற்படை மாரத்தானை ஒட்டி வருகின்ற டிசம்பர் பதினான்காம் தேதி அதிகாலை மூன்று மணி முதல் மெட்ரோ ரயில்கள் இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. டிசம்பர் பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பதினான்காம் தேதி வரை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ராமநாத சுவாமி கோவில் நடை திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளிக்கரணை உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களில் உள்ள சதுப்பு நிலங்களை செயற்கைக்கோள் உதவியுடன் துல்லியமாக அளவிடும் பணிகள் முடிவடைந்து விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆதார் பெயர் மாற்றத்திற்கான ஆவணமாக இனி பான் கார்டை தர முடியாது என்று இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் அறிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.